Hallelujah, amen, hallelujah, hallelujah, amen, hallelujah.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இறையேசுவில் அன்பார்ந்த இறை மக்களே, மீண்டும் ஒரு முறை இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய வார்த்தை வழியாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக இன்றைய மூன்று வாசகங்களும் இறைவன் நாம் ஒவ்வொருவருமே அவருக்கு அருகில் வந்து அவருடைய சந்நிதியிலிருந்து வாழ்வுக்கான ஞானத்தை கற்றுக்கொள்ளவும் அந்த ஞானத்தை உண்டு சுவைக்கவும் இறைவன் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றார். குறிப்பாக நற்செய்தியிலே அந்த ஞானம் என்பது ஆண்டவருடைய உடலும் இரத்தமும் தான். அந்த உணவை நாம் உண்கிற பொழுது நாம் ஒவ்வொருவரும் வாழ்கிறோம் என்று சொல்லுகிறார். ஞானத்தை நீ கண்டடைந்து கண்டடைகிற பொழுது அந்த ஞானம் உனக்கு வாழ்வு கொடுக்கும். அதே போல வாழ்வின் ஞானமாக நமக்கு இறைவன் தரக்கூடிய உணவாக இருக்கின்ற நற்கருணையை நாம் கண்டடைந்து நாம் அதை வாழ்வாக்குகிற பொழுது, நற்கருணைக்கு அருகில் நாம் வருகிற பொழுது நற்கருணை வழியாக நீங்களும் நானும் வாழ்வடைகின்றோம். எனவேதான் இன்றைய நற்செய்தியில் சிறப்பாக யோவான் எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 51 முதல் 58 வரை உள்ள வார்த்தைகளிலே, நானே வாழ்வு தரும் உணவு, எவராவது என் உடலையும் இரத்தத்தையும் உண்டால் அவர்கள் என்னோடு இணைந்திருப்பார்கள், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். என்னை உண்கிறவர்கள் என்னால் வாழ்வர் என்றெல்லாம் இறைவன் வாழ்வுக்கான ஞானத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த நற்கருணை பற்றி இந்த போதனையிலிருந்து இறைவன் நமக்கு மூன்று விதமான ஞானத்தை கற்றுக் கொடுக்கின்றார். ஒன்று, நாம் ஒவ்வொருவருமே இறைவனால் விலை மதிக்கப்பட்டவர்களாக பார்க்கப்படுகின்றோம். ஆண்டவருடைய சன்னதியில் நாம் ஒவ்வொருவரும் விலை மதிப்பு மிக்கவர்கள். என்ன காரணம்? அன்புக்குரியவர்களே, தூய பவுல் சொல்லுகிறார், நல்லவன் ஒருவனுக்காக யாராவது ஒரு உயிரை கொடுக்கலாம், தன்னை கையளிக்கலாம். ஆனால் நாம் எல்லாம் பாவிகளாக இருந்தும் கூட இறைவன் தன்னுடைய ஒரே மகனையே நமக்காக கையளிக்கிறார் என்று சொன்னால் அவர் நம் மீது கொண்டிருக்கிற அன்பை நினைத்து பாருங்கள்.
அந்த அன்பு நம்மை உயர்வாக பார்க்கிறது. நம்மை பாவி என்று ஒதுக்கி விடாமல், தீயவர்கள் என்று இவர்கள் எனக்கு வேண்டாம் என்று களைந்து விடாமல், நாம் இருக்கின்ற நிலையிலேயே நம்மை ஏற்றுக்கொண்டு நம்மீது கொண்டிருக்கிற அன்பின் மிகுதியினாலே தன் ஒரே மகனான இயேசுவை கடவுள் நமக்காக தந்தார். அந்த தெய்வம் நமக்காக சிலுவையில் கையளித்து தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் உணவாக நமக்கு தருகின்றார். யாரெல்லாம் அந்த உணவில் பங்கெடுக்கின்றார்களோ, அந்த உணவை உண்கின்றார்களோ, அவர்கள் ஒவ்வொருவருமே ஆண்டவருடைய அன்பினுடைய ஆழத்தை கண்டு உணர நாம் அழைக்கப்படுகின்றோம். அந்த அன்பின் ஆழத்தை நான் உணர வேண்டும் என்று சொன்னால், அந்த இறைவனுடைய சன்னதியில் நான் இறைவனால் அன்பு செய்யப்படும் அளவுக்கு நான் எவ்வளவு உயர்ந்தவனாக இருக்கிறேன் என்பதை நான் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, இறைவன் தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்காக உணவாக கொடுக்கிறார் என்று சொன்னால், நாம் அந்த இறைவனால் விலை கொடுத்து வாங்கப்பட்டிருக்கிறோம். அந்த இறைவன் சன்னதியிலே நாம் ஒவ்வொருவருமே மதிப்பு மிக்கவர்களாக இருக்கின்றோம். எனவேதான் பேதுரு சொல்லுகிறார், 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 18-19 வார்த்தையில் இறைவன் சொல்லுகிறார், அன்புக்குரியவர்களே, உங்களுக்காக கொடுக்கப்பட்ட விலை என்னவென்று தெரியுமா? அழிந்து போகிற பொன்னோ வெள்ளியோ அல்ல, மாறாக மாசு மறுவற்ற ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தையே கடவுள் உங்களுக்காக விலையாக கொடுத்திருக்கின்றார். அவ்வாறெனில் தன் ஒரே மகனுடைய உடலையும் இரத்தத்தையும் நமக்கு தந்தையாக இறைவன் நம்மை மீட்கும் விலையாக கொடுக்கிறார் என்று சொன்னால், நாம் அந்த இறைவனால் எவ்வளவு உயர்வாக பார்க்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். காரணம், விலை உயர்ந்த ஒன்றை காண்கிற பொழுது தான் அதைவிட அதிகமான விலையை கொடுத்து ஒருவர் அதை பெற்றுக்கொள்வார். அவ்வாறெனில் இறை தந்தையுடைய சன்னதியிலே மிகவும் விலை உயர்ந்ததாக இருக்கின்ற ஆண்டவர் இயேசுவையே நமக்காக விலையாக கொடுத்து தந்தையாக இறைவன் நம்மை சொந்தமாக்கிக் கொள்கிறார் என்று சொன்னால், சிந்தித்து பாருங்கள், அந்த இறைவன் சந்நிதியிலே நீங்களும் நானும் எவ்வளவு விலை மதிப்பு மிக்கவர்களாக இருக்கின்றோம். இந்த நற்கருணை கொடுக்கின்ற இரண்டாவது ஞானம், அவ்வாறு இறைவன் நம்மை அன்பு செய்வது எதற்காக? நாம் ஒவ்வொருவருமே அவரை நோக்கி திரும்புவதற்காகத்தான். பாவத்திலேயே வாழ்ந்துவிட்டு போவதற்கல்ல, மாறாக ஆண்டவருடைய பலியோடு நம்மை இணைத்து கொண்டு அந்த பலியிலிருந்து அவருடைய உணவையும் உடலையும் பெற்று உண்டு அவருடைய அன்பை சுவைத்து கொண்டு அந்த அன்பினுடைய சுவையின் ஆழத்தினாலே நாம் நம்முடைய பாவச் சுவைகளை எல்லாம் விட்டுவிட வேண்டும். தீமையை சுவைக்கின்ற நாம் ஆண்டவரை சுவைத்து கொண்டு என் ஆண்டவர் எத்துணை இனிமையானவர் என்பதை நான் சுவைத்து அறிந்து வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார் என்ற அந்த வாழ்வினுடைய ஞானத்தை நாம் உணர்ந்து கொண்டு நான் தீமைகளை விட்டு திரும்ப வேண்டும். எனவேதான் எரேமியா அழைப்பு கொடுக்கிறார், நீங்கள் என்னிடம் திரும்பி வாருங்கள், நான் உங்களை முன்னைய நிலைக்கு உயர்த்துவேன். அன்புக்குரியவர்களே, யாரெல்லாம் நற்கருணை வழியாக கடவுளுடைய அன்பினுடைய ஆழத்தை உணர்ந்து கொண்டு தங்கள் பாவங்களை எல்லாம் விட்டு விட்டு அவரிடம் திரும்புகின்றார்களோ, இறைவன் அவர்கள் இழந்த நன்மைகளை எல்லாம் திரும்ப அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் வாழ்வை மீண்டும் இறைவனுக்கு உகந்த வாழ்வாக அவரிலே மாற்றுகின்றார். எனவேதான் பவுல் சொல்லுகிறார், அன்புக்குரியவர்களே, நம் ஒவ்வொருவருக்குள்ளும் ஒரு போராட்டம் இருக்கிறது. நன்மை செய்ய வேண்டுமா, தீமை செய்ய வேண்டுமா? நாம் எல்லாரும் விரும்புவது நன்மை செய்வதற்காகத்தான். ஆனால் நமக்குள் இருக்கிற இந்த போராட்டம் நாம் விரும்புகின்ற நன்மையை அல்ல, தீமையை செய்ய நம்மை தூண்டிக் கொண்டிருக்கிறது. ஆனால் யார் ஒருவர் நற்கருணையோடு தங்களை இணைத்துக் கொள்ளுகின்றார்களோ அவர்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் நன்மையின் வாழ்வை தூண்டி எழுப்புகின்றார். நன்மை செய்வதற்கான ஆற்றலை தூண்டி எழுப்புகின்றார். நன்மையை தேர்ந்து கொள்வதற்கான ஆற்றலை தந்து கொண்டு தீமையை களைவதற்கான ஞானத்தையும் அவர் தருகின்றார். எனவே நற்கருணையோடு நாம் இணைந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுற இந்த போராட்டத்திலே நன்மையை தேர்ந்து கொண்டு தீமையை களைந்து வாழ்வதற்கு நற்கருணை நோக்கி நாம் திரும்பி வர வேண்டும். அவரை நோக்கி திரும்புவோம். அவர் நம்முடைய வாழ்வை புதுப்பித்து ஆசீர்வதிப்பார். மூன்றாவது, நற்கருணை வெளிப்படுத்தக்கூடிய ஞானம் என்பது நம்முடைய வாழ்வு மாற்றத்தை இறைவன் விரும்புகின்றார். நற்கருணையில் வெளிப்படுகின்ற கடவுளுடைய அன்பு, அவர் எதிர்பார்ப்பது நம்முடைய தூய வாழ்க்கை. கடவுளுடைய பிள்ளைகளுடைய தூய வாழ்க்கை என்பது அனைத்திற்கும் மேலாக கடவுளை நேசிப்பது. கடவுளை நேசிப்பது மட்டுமல்ல, என் சகோதர உறவுகளையும் நேசிப்பது. காரணம், நற்கருணை என்னை தூண்டுவது அன்பை நோக்கியுள்ள ஒரு பயணத்திற்குத்தான். நான் நற்கருணை பெற்றுவிட்டு நான் வீட்டுக்குள் செல்லுவது மீண்டும் என்னுடைய பழைய வெறுப்பிலும் கோபத்திலும் வாழ்வதற்கல்ல, மாறாக கடவுளையும் சக மனிதனையும் இன்னும் அதிகமாக நேசிப்பதற்கு தான் நற்கருணை வழியாக ஆண்டவர் என்னில் வருகின்றார். நற்கருணையை பெற்று நான் செல்லுகிற பொழுது என் வாழ்க்கையில் அனைத்திற்கும் மேலாக இறைவனுக்கு முதலிடம் கொடுக்கின்றேன். இறைவனை நான் நேசிக்கிறேன். எப்பொழுதும் இறைவனுக்கு முதலிடம் கொடுக்கின்ற ஒரு வாழ்க்கை அங்கே என்னுடைய விருப்பம் அல்ல, என் இறைவனுடைய மாட்சியே என் வாழ்வினுடைய முதல் தீர்மானமாக இருக்கிறது, முதல் தேர்வாக இருக்கிறது. கடவுளுக்கு என்ன விருப்பமோ அதையே நான் உணர்ந்து கொண்டு இறை கட்டளைகளை கடைபிடித்து நான் வாழ்கின்றேன்.
இரண்டாவது அன்புக்குரியவர்களே, சகோதர அன்பு. கடவுளை நேசிப்பது போல என் சகோதரனை நேசிக்க என்னில் வரக்கூடிய நற்கருணையான இயேசு கிறிஸ்து என்னை தூண்டுகின்றார். எனவே நாம் ஒவ்வொருவரும் அவ்வாறு நற்கருணையின் உறவில் வளர்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த ஞானத்தை நாம் பெற்றுக்கொண்ட நற்கருணையிலே நம் வாழ்வை அடித்தளமிடுவோம். நற்கருணையில் அடித்தளமிட்டு இறை நற்கருணை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஞானத்தை உணர்ந்து கொண்டு நம்முடைய வாழ்வை நாம் இறை சந்நிதியிலே புதுப்பிப்போம். நற்கருணை நாதரான இயேசுவே, நற்கருணை வழியாக நீர் வெளிப்படுத்தக்கூடிய எங்கள் மீது நீ காட்டுகின்ற அந்த பேரன்பை நாங்கள் உணர்ந்து கொண்டு உமக்கு ஏற்புடையவர்களாக அன்றாடம் வாழ்ந்து உம்மை மாட்சிப்படுத்த எங்களுக்கு அருளை தாரும். நற்கருணை சுமந்த தாயே, நாங்களும் நற்கருணை ஆண்டவரை சுமந்து வாழ்வு மாற்றத்தை கண்டடைய எங்களுக்கு உதவி செய்யும். ஆமேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.